விஜயுடைய ம வருகை அப்படிங்கிறது சாமானிய மக்களுக்கு ஒரு ரூபாய் கூட பிரயோஜனம் இல்லைங்கிறத விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நேற்று வந்து கடுமையான மழை பெய்து எல்லாரும் மக்கள்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற நேரத்துல நீங்க மக்களுக்கு போய் வேலை செஞ்சிருக்கணுமே தவிர நீங்க ஏர்போர்ட்ல போய் அவர் ரிசீவ் பண்றதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் போட்டு அவர் வந்து ஒரு மூணு மாசம் நம்ம பெண்டிங் எல்லாம் வச்சிருந்தோம் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக பேசுறோம்னு நினைக்கின்றார். எந்த ஒரு கட்சிக்காருக்கும் நடைபயணத்துக்கு காசு கொடுத்து யாரும் கூட்டிட்டு வந்தது நான் வரலாறுல பார்த்ததில்லை. பொதுக்கூட்டத்துக்கு கூட்டிட்டு வருவாங்க, தேர்தல் கூட்டத்துக்கு கூட்டிட்டு வருவாங்க, காசு கொடுப்பாங்க, பிரியாணி கொடுப்பாங்க, மது வாங்கி கொடுப்பாங்க. ஆனா ஒருத்தர் நடைபயணத்துக்கு வர்றதுக்கு காசு கொடுத்ததும் அவர் நடைபயணம்ங்கிற பேர்ல கேராவேன்ல அவர் போயிட்டு வந்ததும் அப்படிப்பட்ட ஒரு பெரிய தலைவர் எங்க தலைவர் குறித்து பேசுவதற்கெல்லாம் முதலில் அவருக்கு உண்மையிலேயே அந்த தகுதி இருக்கிறதா என்றால் தகுதியே இல்லை.
அந்த சித்தாந்தம் கொஞ்சம், இந்த சித்தாந்தம் கொஞ்சம், அந்த தலைவர்கள் படத்தை அங்க, இந்த தலைவர்கள் படத்தை இங்கன்னு ஒரு பத்து தலைவர்கள் படத்தை போட்டுட்டு யாரும் விமர்சிக்க மாட்டாங்களா? இது என்ன கிச்சடி அரசியலா அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு.
உங்களுடைய கொள்கை தலைவர்கள் இல்ல சித்தாந்தவாதிகள் என்பவர்கள் மதக்கலவரத்தை தூண்டியவர்களும் அல்லது இந்த ஒரு மதம் மட்டும் இருந்தால் போதும் இந்த நாட்டில், நீங்க வந்து சிறுபான்மையினருக்கு இங்க இடமே இல்லை, இது வந்து ஒரு ஹிந்து நாடாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தவர்களை தான் நீங்க கொள்கை தலைவர்களாக வச்சிருக்கீங்க. அப்படி அந்த கண்ணாடியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு எங்களுடைய கொள்கை தலைவர்களை பார்க்கும் பொழுது இவங்க வந்து ஏதோ கணக்கு பண்ணி வச்சிருக்காங்க, இல்ல வந்து ஏன்னா அவங்களுக்கு புரியாது.
இந்த ஆறாம் தேதி நிச்சயமா கலந்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா இப்ப ஆறாம் தேதி thirumavalavan அந்த பங்கன்ல கலந்துக்கல, vijay அவர்கள் கலந்துக்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. thirumavalavan திடீர்னு இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
புத்தக வெளியீட்டு மேடையில் இரு தலைவர்கள் சந்தித்துக் கொள்வதால் மட்டுமே ஒரு கூட்டணியே மாறிடும் அப்படிங்கிற அளவிற்கு இருக்கான்னு அவருடைய வார்த்தையில தான் நானே கேட்கிறேன். அந்த அளவிற்கு மோசமாக தான் இந்த அரசியல் பார்வை இங்க இருக்கா அப்படி கேட்டீங்கன்னா ஆம் இருக்கிறது. யாருக்குன்னா திமுகவிற்கு இருக்கிறது. யாரெல்லாம் நோக்கி வருகிறீர்களோ வாங்க, கொள்கை ரீதியாக நமக்கு பெரிய முரண்கள் இல்லாட்டி நம்மளாம் சேர்ந்து பயணிப்போம் தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம சொல்லப்பட்டது. இதுல நீங்க அவர் அவசர அவசரமாக இது கொள்கை டிமாண்ட் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு தினம் தினம் செய்தியாளர்கள் சந்திக்கும் பொழுது இல்ல நான் இந்த கூட்டணி தான் இருக்கேன், இந்த கூட்டணியில் இருக்கேன்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு கட்டாயத்துக்கு உள்ளாக்கப்பட்டார். அம்பேத்கர் அவர்களை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு வருகின்ற ஒரு கட்சியாக நம்ம இருக்கோம். அம்பேத்கர் அவர்களை ஏற்கனவே கொள்கை தலைவர் ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சி. அப்போ இந்த இரண்டு தலைவர்களும் அந்த மேடையில் நிற்பதுதான் சரியான ஒரு தருணம். அந்த நேரத்தில் இல்ல நான் வந்து விலகி நிற்கிறேன்னு சொன்னா இது உண்மையிலேயே யோசிச்சு பாருங்க, thirumavalavan சார்ந்தவர்களோ இல்ல விசிக தோழர்களோ இல்ல வந்து மக்களை எப்படி பார்ப்பாங்க, பொதுமக்களை எப்படி பார்ப்பாங்கன்னா, இல்லைங்க இவர் அம்பேத்கரோட ஃபங்க்ஷனை இவர் எப்படி புறக்கணிக்கிறாரு? ஏன்னா அந்த புத்தகத்தில் இவரும் கட்டுரை எழுதியிருக்கிறாருங்கிற செய்திகள் வருது, அவரும் ஒரு சில விஷயங்கள் எழுதியிருக்காரு. அப்போ தான் எழுதி இருக்கின்ற அந்த விஷயங்களை கூட அவர் புறக்கணிக்கிறாரா? நீங்க வந்து உண்மையிலே எங்க தலைவரை வந்து புறக்கணிக்கிறீங்களோ இல்ல அந்த இந்த விழாவை புறக்கணிக்கிறீங்களோ சொல்லிட முடியாது. அம்பேத்கர் அவர்களை புறக்கணிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து விடாதா?
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக வெற்றிக் கழகத்தின் செய்தி தொடர்பாளர் jagadeeswaran அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார். மூன்று மாதம் லண்டன்ல படிப்பு முடிச்சுட்டு வந்த தமிழக பாஜக தலைவர் annamalai விஜயுடைய அரசியல் வருகை குறித்த கேள்விக்கு விமான நிலையத்துல வரவேற்று பேசினாரு. ஆனா அன்றைய தினமே கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில பல விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா இந்த மூன்று மாதத்துல சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஆக்டர் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறதாவும், ஃபெயில்ட் ஆக்டர் ஒருத்தவர் டெபுட்டி சிஎம்மா மாறி இருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. ஆனா இதனால பொதுமக்கள் யாருக்குமே வந்து ஒரு ரூபா கூட போஜனம் புரோஜனமே கிடையாது சாமானிய மக்களுக்குன்னு சொல்லியிருக்காரு. சோ விஜயுடைய ம வருகை அப்படிங்கிறது சாமானிய மக்களுக்கு ஒரு ரூபா கூட புரோஜனம் இல்லைங்கிறது விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இப்போ கடந்த இரண்டு நாட்களாக இந்த fengal புயல்னால கடுமையான மழை, வெள்ளம். சென்னையில வந்து ரொம்ப அதிகமான மழை பெய்யாட்டி கூட சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் அதிகமான மழை பெஞ்சிருக்கு. நம்ம கொஞ்சம் மழை பெஞ்சாலுமே அதிகமாக தண்ணி நிற்கக்கூடிய இடங்கள்ல தான் இன்னைக்கு இந்த அமைப்பு இப்பதான் உருவாக்கி வச்சிருக்காங்க பார்க்க முடிகிறது. இந்த எல்லா இடங்களிலும் எங்களுடைய மாவட்ட பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய நீங்க மத்திய சென்னை மாவட்டத்துடைய பூக்கடை குமார், கிழக்கு மாவட்டத்துடைய அம்பத்தூர் பாலமுருகன், அதே மாதிரி புறநகர் மாவட்டத்தில் இசிஆர் சரவணன், அதே மாதிரி வட சென்னை, தென் சென்னை, இது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், இப்படின்னு எல்லா மாவட்ட தோழர்களும் களத்துல நின்று வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து தமிழக வெற்றி கழகமாக உருவான பிறகு செய்யக்கூடிய விஷயம் அல்ல. vijay மக்கள் இயக்கமாக இருந்த காலத்திலிருந்து தொடர்ச்சியாக இவங்க செஞ்சுட்டு வர்ற நிறைய பணிகள் தான். நீங்க வந்து அவங்க மக்களுக்கு என்ன தேவையோ, இப்ப நீங்க கிழக்கு மாவட்டத்துல அவங்க போய் என்ன பண்றாங்கன்னா, அவங்க மக்களுக்கு குடிதண்ணீர் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு குடிதண்ணீர் வசதிகள் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. மக்களுக்கு வந்து பிரெட்டு, பிஸ்கட்டு, வேற என்ன உணவு தேவையோ சூடான உணவு சமைச்சு கொடுக்குறாங்க, பெட்ஷீட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என்னென்ன அத்தியாவசிய தேவைகள் இருக்கோ அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. போன வாரம் வந்து ராமநாதபுரத்துல கடுமையான மழை பெஞ்சது, நீங்க பார்த்திருக்கலாம். திடீர்னு அந்த மழை பொழிவு அதிகமாக இருந்த நேரம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது சென்டிமீட்டருக்கு மேல பெஞ்சதுன்னு நினைக்கிறேன், இடுப்பளவு தண்ணீர்ல. அப்ப இப்ப ஒரு சமீபத்துல வீடியோ ஒன்று பார்த்துட்டு வந்தேன். அதுல வந்து அம்மா சொல்றாங்க, எங்கள்கிட்ட வந்து ஒவ்வொரு வீடியோ விட கேட்டாங்க, உங்களுக்கு என்னமா தேவைகள் இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா திரும்பி வருவாங்களான்னு எங்களுக்கு தெரியல. பட் ஆனா லிஸ்ட் போட்டு எடுத்துட்டு போய் அந்த லிஸ்ட் போட்டு வாங்கி வந்து கொடுக்குறாங்க, மளிகை பொருட்கள் அது கொடுக்குறாங்க. வேற எந்த கட்சிக்காரங்களும் இப்படி செய்தது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது கட்சி மட்டுமல்ல, ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ரொம்ப நாட்களாகவே இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால இந்த ஒரு ரூபாய் கூட பிரயோஜனம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது அந்த பாதிக்கப்பட்ட அந்த மக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்களே மிக தெளிவாக சொல்லிடுவாங்க. வேற எந்த கட்சிகளும் செய்யாத ஒரு விஷயத்தை இன்னைக்கு நீங்க இந்த விஷயங்களை நீங்க சோசியல் மீடியா முழுக்க பார்க்கலாம். எங்களை தமிழக வெற்றி கழக தோழர்கள் பதிவிடுறதை பார்க்கலாம், சில சமூக ஊடக நண்பர்கள் பதிவிடுறதை பார்க்கலாம். இதே நேரத்துல எனக்கு எல்லா கட்சியிலும் தோழர்கள் இருக்கிறாங்க, நண்பர்கள் இருக்கிறாங்க. பாஜக களத்துல நின்று ஏதாவது உதவிகள் செய்தா நான் ரொம்ப தேடி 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 பார்க்கிறேன், ஒரு உதவி கூட என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. திமுக தரப்புல சில இடங்கள்ல பார்க்க செய்யறதை பார்க்க முடிகிறது, துணை முதலமைச்சர் போறாரு, சில இடங்கள்ல முதலமைச்சர் போற பார்க்க முடிகிறது. அதிமுக தரப்புல கூட கொஞ்சம் உதவிகள் செய்யறதை பார்க்க முடிகிறது. ஆனா பாஜக தரப்பில் ஏதேனும் உதவிகள் எதுவும் நடக்கிறதா என்று எவ்வளவு தேடி பார்த்தாலும் இந்த ஒரு மாவட்டத்துல கூட இல்லை. நேற்று வந்து கடுமையான மழை பெய்து எல்லாரும் மக்கள்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற நேரத்துல நீங்க மக்களுக்கு போய் வேலை செஞ்சிருக்கணுமே தவிர நீங்க ஏர்போர்ட்ல போய் அவர் ரிசீவ் பண்றதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் போட்டு அவர் வந்து ஒரு மூணு மாசம் நம்ம பெண்டிங் எல்லாம் வச்சிருந்தோம், எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக பேசுறோம்னு நினைக்கின்றார். இந்த மூணு மாசத்துல தமிழக வெற்றி கழகம் ஏற்படுத்திய தாக்கம் என்னங்கிறது கூட அவருக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது தெரியாது. இன்னைக்கு வந்து இந்த இந்த இவ்வளவு பெரிய ஒரு மாநாட்டை முதல்ல இன்னைக்கு, ஏன்னா இவரும் நடைபயணம்லாம் போனார். அந்த நடைபயணத்திற்கு காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து ஆட்டோல வந்து இறக்கி விட்ட காட்சியில நான் பார்த்தேன். ஏன்னா ஏமா வந்திருக்கீங்கன்னா ஐநூறு ரூபாய் காசு கொடுத்தாங்க, annamalai வராரா நடைபயணத்துல. ஏன்னா எந்த ஒரு கட்சிக்காருக்கும் நடைபயணத்துக்கு காசு கொடுத்து யாரும் கூட்டிட்டு வந்தது நான் வரலாறுல பார்த்ததில்லை. பொதுக்கூட்டத்துக்கு கூட்டிட்டு வருவாங்க, தேர்தல் கூட்டத்துக்கு கூட்டிட்டு வருவாங்க, காசு கொடுப்பாங்க, பிரியாணி கொடுப்பாங்க, மது வாங்கி கொடுப்பாங்க. ஆனா ஒருத்தர் நடைபயணத்துக்கு வர்றதுக்கு காசு கொடுத்ததும் அவர் நடைபயணம்ங்கிற பேர்ல கேரவான்ல அவர் போயிட்டு வந்ததும், அப்படிப்பட்ட ஒரு பெரிய தலைவர் எங்க தலைவர் குறித்து பேசுவதற்கெல்லாம் முதலில் அவருக்கு உண்மையிலேயே அந்த தகுதி இருக்கிறதா என்றால் தகுதியே இல்லைங்கிறதான் என்னுடைய பார்வையாக இருக்கின்றது. அதனால அவர் சொல்ற மாதிரி மக்களுக்கு ஒரு பைசாவது பிரயோஜனம் இருக்கா இல்லையா என்பதை மக்கள் இந்த களத்தில் நின்று அவர்கள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னொன்னு, இந்த மாநாடு நடத்திய விதம், நீங்க வந்து எவ்வளவோ மாநாடுகள், நான் ஏன் சொல்றேன்னா மாநாடு நாங்க எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் வந்தாங்கன்னு பார்த்தோம். ஒரு பைசா கூட கொடுக்காமல் மக்களே தன்னெழுச்சியாக வந்த மாநாடு இது அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க வேண்டும். ஏன்னா அந்த காசு விஷயம் பத்தி பேசுறதுனால அதையும் சேர்த்து நான் பதிவு செய்கிறேன்.
ஆனா இன்னைக்கு கூட கமலாலயத்துல அவரை பார்க்க பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து அவ்வளவு நிர்வாகிகள், தொண்டர்கள் கூட்டம் வந்தப்பையும் annamalai அவர்கள் பேசினது அப்படிங்கிறது இல்ல, இங்க பாக்குறதுக்கு அவ்வளவு பேர் வர வேண்டிய அவசியம் இல்ல, விழுப்புரம் போங்க, திருவண்ணாமலை போங்க, தர்மபுரி, கிருஷ்ணகிரி எல்லாம் போங்க, எல்லாரும் மக்கள் பய பணிகளை செய்யுங்க, எல்லாரும் நம்ம வந்து களத்துல இருக்க வேண்டிய நேரம்னு சொல்றாரு. அப்போ மக்கள் பணி பாஜக செய்யலன்னு சொல்லிட முடியாதுல்ல.
இல்லைங்க, நீங்க ஒரு தலைவரை பார்க்க இந்தந்த ஊர்ல இருந்து அந்தந்த நிர்வாகிகள் வர்றாங்கன்னா முதல்ல நிச்சயமா அவருக்கு தெரியும், தெரியாமலாம் வரமாட்டாங்க. இந்த மாவட்டத்துல தலைவர் வர்றான், அந்த மாவட்ட தலைவர் வர்றான்னு. அப்ப போகும் நீங்க வந்த உடனே முதலில் கொடுத்திருக்க வேண்டிய அறிக்கை என்ன தெரியுமா? பா மத்த கதையெல்லாம் விடுங்க, மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இந்த நிர்வாகிகள் எல்லாம் கிளம்பி போங்க, எந்த நிர்வாகிகளும் என்னை பார்க்கறதுக்கு ஒரு வாரத்துக்கு வராதீங்க. விழுப்புரத்துல பயங்கரமா மழை பெய்யுது, நான் எந்த இறங்குற இந்த நேரத்துல ஊத்தங்கரையில பயங்கரமா மழை பெய்யுது, fengal புயல் வந்து ஒரு பெரிய காட்டு காட்டி இருக்கு, தமிழ்நாடு முழுக்க எல்லா மக்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு முதல்ல உதவி செஞ்சுட்டு அதற்கு பிறகு ஒரு வாரம் கழித்து என்னை பார்க்க வாங்கன்னு சொல்லியிருந்தா அவர் சரியான தலைவர். இல்ல இல்ல நீ முதல்ல கிளம்பி வா, முதல்ல என்னை பார்த்துரு, பார்த்த பிறகு நான் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன்னு சொல்றது இந்த காட்சிகளை, இந்த செட்டப் காட்சிகளை, அந்த நாடக காட்சிகளை பார்த்துட்டே தான் இருக்கும். அவரே மூட்டையை தூக்கிட்டு போறது, அவரே சுமக்கிறது, இந்த மாதிரியான காட்சிகள் எல்லாம் நிறைய நாடக காட்சிகளை பார்த்துட்டோம். உண்மையான மக்கள் பணி என்பது இன்னும் சொல்லப்போனா தொண்டர்கள் சொல்லிப்பாங்க, ஐயா அந்த மாதிரி ஐயா அந்த மாதிரி நிறைய வேலைகள் இங்க செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு, அந்த வேலைகளை நாங்க முடிச்சுட்டு வரோம், தொண்டர்களாக இருப்போம், உண்மையான மக்களுக்காக இருக்கக்கூடிய தொண்டர்களும் அப்படித்தான் பேசுறோம். உண்மையான தலைவர் என்பவரும் நான் முதல்ல நீங்க மக்களுக்கு வேலை செய்யுங்க, அதற்கு பிறகு நான் வந்து உங்களை எங்களை நீங்க சந்திக்கலாம் அப்படிங்கிறதான் சரியாக இருந்திருக்குமே தவிர இந்த மாதிரி இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை.
மூணு மாசம் லண்டன்ல இருந்த annamalai இப்பதான் விஜயுடைய அரசியல் சம்பந்தமான பிரவேசத்துக்கான பதில்கள் கொடுத்துட்டு இருக்காரு. அதுல வந்து உங்களுடைய கொள்கை சம்பந்தமா நிறைய விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. அந்த சித்தாந்தம் கொஞ்சம், இந்த சித்தாந்தம் கொஞ்சம், அந்த தலைவர்கள் படத்தை அங்க, இந்த தலைவர்கள் படத்தை இங்கன்னு ஒரு பத்து தலைவர்கள் படத்தை போட்டுட்டா யாரும் விமர்சிக்க மாட்டாங்களா, இது என்ன கிச்சடி அரசியலா அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. யாரும் விமர்சிக்க கூடாதுங்கிறதுனாலதான் எல்லாரும் கலந்த ஒரு கொள்கையும் சித்தாந்தத்தையும் தவெக எடுத்ததுங்கிற மாதிரி சொல்றாரு. அதான் உண்மையா?
பாத்துங்க, இன்றைக்கு பாஜகவோட கொள்கை தலைவர்களாக இருப்பவர்கள் யார், எங்களோட கொள்கை தலைவர்களாக இருப்பவர்கள் யார்? உண்மையிலேயே இந்த மண்ணிற்காக போராடிய, மண்ணிற்காகவே வாழ்ந்த தலைவர்களை நாங்கள் ஐடியாலஜிக்கல் லீடர்ஸா, அது பெரியார் அவர்களாக இருக்கட்டும், அம்பேத்கர் அவர்களாக இருக்கட்டும், காமராசர் அவர்களாக இருக்கட்டும், அஞ்சலை அம்மாள் அவர்களாக இருக்கட்டும், வீரமங்கை வேலுநாச்சியார் இருக்கட்டும், நம்ம காட்டுறோம். இது இல்லாம சில மன்னர்களுடைய புகைப்படங்கள்லாம் இங்க வச்சிருந்தாங்க. உண்மையிலேயே யாருக்கு இந்த மக்களுக்காக போராடி உயிர் நீத்த மன்னர்கள், தமிழன்னையோட புகைப்படம், சேர சோழ பாண்டியர்களுடைய கட்ட விட்டு அதெல்லாம் வச்சிருந்தாங்கிற பார்த்தோம். இந்த மாதிரி மண்ணிற்காக போராடி உயிர் நீத்த ஒருத்தரையாவது பாஜக கொள்கை தலைவராக வச்சிருக்கா? கொள்கை தலைவராக வைக்க முடியுமா? இல்ல சுதந்திர போராட்டத்திற்காக கடுமையா போராடின கட்சிங்க, அந்த கட்சியில இருந்து இவர் பயங்கரமா போராடினார், இவரை நாங்க வச்சிருக்கோம்னு சொல்ல முடியுமா? யாரையுமே சொல்லிட முடியாது. உங்களுடைய கொள்கை தலைவர்கள் இல்ல சித்தாந்தவாதிகள் என்பவர்கள் மதக்கலவரத்தை தூண்டியவர்களும், அல்லது இந்த ஒரு மதம் மட்டும் இருந்தால் போதும் இந்த நாட்டில், நீங்க வந்து சிறுபான்மையினருக்கு இங்க இடமே இல்லை, இது வந்து ஒரு ஹிந்து நாடாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தவர்களை தான் நீங்க கொள்கை தலைவர்களாக வச்சிருக்கீங்க. அப்படி அந்த கண்ணாடியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு எங்களுடைய கொள்கை தலைவர்களை பார்க்கும் பொழுது இவங்க வந்து ஏதோ கணக்கு பண்ணி வச்சிருக்காங்க, இல்ல வந்து ஏன்னா அவங்களுக்கு புரியாது, அம்பேத்கர் பேசிய அரசியல் இவருக்கு புரியாது. காமைனா இதே ஆர் எஸ் எஸ் கும்பல் காமராசர் அவர்களை கொல்ல பார்த்த ஆர் எஸ் எஸ் கும்பல் இது. அந்த கும்பலுக்கு காமராசர் இன்னைக்கு தேவைப்பட காமராசர் உடனே எடுத்துக்கோ, காமராசர் ஆட்சி அமைய வேண்டும் சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த கும்பல் காமராசருக்கு என்ன தீங்கு விளைவித்தது, அம்பேத்கருக்கு என்ன தீங்கு, எல்லாமே மக்களுக்கு தெரியும், வரலாற்றுல எல்லாமே பதியப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது கொள்கையே இல்லாத கொள்கை தலைவர்களை இவர்கள் புரிந்து கொள்ள முடியாது. இன்னொன்னு, கொள்கை ரீதியாக நம்ம சமூக நீதி அரசியல் பேசுகின்றோம், மதச்சார்பற்ற சமூக நீதி. நம்ம பேசுகின்ற மதச்சார்பற்ற சமூக நீதி என்பது முற்றிலும் பாஜகவிற்கு முரணான ஒன்று. ஏன்னா மதச்சார்பற்றக்கு அவங்களுக்கு அதுல பற்றுதல் இருக்கா? இல்ல. சமூக நீதியில பற்றுதல் இருக்கா? இல்ல. நீங்க பிஜி அட்மிஷன், நீங்க வந்து ஹையர் எஜுகேஷன் பிஜி அட்மிஷன் எம்பிபிஎஸ்ல கோர்ட்ல ஒரு அஃபிடவிட் போடுறாங்க. என்ன அஃபிடவிட் போடுறாங்கன்னா, ஓபிசிக்கான இடஒதுக்கீடுக்காக தான் நம்ம எல்லாம் போராடுறோம். எல்லா தமிழக கட்சிகளுக்கும் அது கிரெடிட் இருக்கு, எல்லாருமே போராடுறோம். அதுல வந்து ஓபிசி, எம்பிசி, பிசி இந்த மாணவர்களை நம்ம வந்து அனுமதிக்கணும், அதுக்கான ரிசர்வேஷனை கொடுங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது பாஜக என்ன அஃபிடவிட் போடுறாங்கன்னா, இந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுத்தால் தகுதியற்றவர்கள் உள்ளே வந்து விடுவார்கள். பிஜி அட்மிஷன்ல சொல்றாங்க, நம்ம வந்து டேட்டாயோட சொல்றாங்க, ஏங்க இத்தனை வருடத்துல பிஜி அட்மிஷன்ல ரிசர்வேஷனே கடைபிடிக்கல, எம்பிசில இருந்து ஒரு மாணவர் போல ஜீரோ, பிசில இருந்து ஒரு மாணவர் போல ஜீரோன்னு சொல்லி நம்ம டேட்டா எடுத்து கொடுக்குறோம். சுப்ரீம் கோர்ட் பார்த்து ஆச்சரியப்பட்டு அதற்கு பிறகு அந்த கிரெடிட்டை வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு, தமிழ்நாட்டுடைய மற்ற அரசியல் கட்சிகளுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இதை செய்யறாங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க, இவங்க வந்து சமூக நீதிக்கு எதிராக நின்று கொண்டு அவர்கள் பேசுகிறார்கள். அப்போ நம்ம பேசுகின்ற சமூக நீதிக்கும் எதிரானவர்கள், மதச்சார்பற்ற கொள்கைகளுக்கும் எதிரானவர்கள். இவர்கள் ஒரே ஒரு மதம் என்று சொல்லிக்கொண்டு அந்த மதத்திற்கும் அப்பாற்பட்டு இந்துத்துவா அப்படிங்கிற ஒரு லைனை பிடிச்சிட்டு இவங்க இது ஒரு கலவரம் மூலியமாகவே இங்க ஆட்சியை பிடித்து விட நினைக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு நாங்கள் பேசுகின்ற கொள்கைகளை நிச்சயமாக புரிவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்க வந்து எங்களோட கொள்கையில புரிஞ்சுக்கணும்னா தயவு செஞ்சு எங்களோட கொள்கை புத்தகத்தை வாங்கி படிங்க. அதுல என்னென்ன விஷயங்கள் சொல்லிருக்கிறோங்கிறத பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்.
தமிழ் தேசியம் திராவிடம் இரண்டும் ஒன்று, இரண்டும் ஒவ்வொரு கண்கள்னு சொன்னது அது கொஞ்சம் முரணா அவங்களுக்கு தோணி இருக்குமோ?
இல்லைங்க, நீங்க அது எப்படி நான் தான் சொல்றேன் இல்லையா, நீங்க எத்தனை புத்தகம், இருபதாயிரம் புத்தகத்தை படித்தவர் annamalai, அதோட சேர்த்து பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய புத்தகங்கள், பேரறிஞர் அண்ணாவுடைய எழுத்துக்கள்லாம் படிங்க. நீங்க பேரறிஞர் அண்ணா அவர்கள் பல இடங்கள் என்ன சொல்றாரு, தமிழ் நேஷன் சொல்லி சொல்றாரு, ஹோம்லேண்ட்னு சொல்லி சொல்றாரு. அவருடைய அரசியல் நான் சொல்றேன், திராவிடத்திற்குள்ளே தான் தமிழ் தேசியம் இருக்குங்கிறது அண்ணா அவர்கள் காட்டிய பாதை. திராவிடத்திற்குள்ள பொது உடைமை சித்தாந்தம் இருக்குன்னு சொல்லி சொல்றாரு, அவர் அவருடைய பார்வை. அவர் திராவிட நாடுக்காக போராடியவர் நமக்கு தெரியும். இன்னைக்கு இருக்கிற இந்த தேர்தல் அரசியல் களம் என்பது ஒரு பக்கம் திராவிட கட்சிகள், இன்னொரு தமிழ் தேசியத்துல இப்ப புதுசா வந்திருக்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாக்கு சதவீதம், திராவிட கட்சிகளுக்கு ஒரு வாக்கு சதவீதம் என்று வரலாற்று ரீதியாக கொடுத்த கட்சி.
இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த மக்கள், இந்த எல்லா மக்களுக்காகத்தான் நம்ம களமாடி இருக்கிறோம். நம்ம வந்து இந்த மக்களை விட்டுருவோம், இல்ல இந்த மக்களை விட்டுருவோம் நம்ம பேசல, இல்ல கருத்தியல் ரீதியா அவங்கள வேண்டாம், இந்த கருத்தியல் ரீதியா அவங்கள வேண்டாம்னு சொல்லி சொல்ல, எல்லோருக்குமான கட்சியாகத்தான் நம்ம மதச்சார்பற்ற கொள்கைகளை, சமூக நீதி கொள்கைகளை நம்ம எடுக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்றோம், எல்லோருக்குமான கட்சியாக அது இருக்கும். இன்னொன்னு, இந்த கொள்கை என்பது எங்கிருந்து வருகிறதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த மண்ணிலிருந்து வருகிறது. இந்த கொள்கை வந்து இல்ல எங்களுக்கு மட்டும் தான் பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க, இது வந்து எங்களுக்கு காப்பிரைட் இருக்கு, சமூக நீதினா திமுக தான் பேசணும், சமூக நீதினா வந்து அதிமுக தான் பேசணும், இல்லை. இது இந்த மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட கொள்கை. இந்த மண்ணிலிருந்து பேசப்பட வேண்டிய கொள்கைகளை இவர்கள் பேசுகிறார்கள், ஆனால் செயல்படுத்துகிறார்களா? நம்ம வேங்கை வேலை பார்க்கிறோம். இன்னைக்கு வந்து ஒரு பொது வீதியில ஒரு பட்டியலினத்தவருடைய பிணத்தை கூட கொண்டு போக முடியாத அவல நிலை பார்க்கின்றோம். திருப்பூர் போன்ற மாவட்டங்கள்ல கொஞ்சம் கிராம பகுதிகளுக்கு போகும்போது ஆதிக்க சாதி வந்தாங்கன்னா நாங்க செருப்பை கழட்டி போடணும், பைக் ஓட்டி இறங்கி போகணும், எங்களை துன்புறுத்துவாங்க, அடிப்பாங்க, எங்களை வீடு கட்ட விட மாட்டாங்கிற இன்னும் சாதிய சிக்கல்களை பார்க்கிறோம், இரட்டை குவளை முறையை பார்க்கிறோம். இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம என்ன சொல்றோம், சமூக நீதியை நீங்க பேசுறீங்க, ஆனா செயல்படுத்துறீங்களா? இல்ல. நீங்க வந்து ஒரு ஒரு ஆணவ கொலை நடந்தா அந்த ஆணவ கொலையில பாதிக்கப்பட்ட தரப்பு பக்கம் உடனடியாக போய் நிற்கணுங்கிறத தாண்டி ஆதிக்க எந்த சாதி அடிச்சது, ஆதிக்க சாதி, ஆதிக்க சாதிக்கு இங்க அதிகமான ஓட்டு இருக்கா, இல்ல பட்டியலின சாதிக்கு அதிகமான ஓட்டு இருக்கான்னு பார்த்துட்டு தான் நீங்க சொல்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து இந்த ஆணவ கொலைகள் மறையும், எப்படி ஆணவ கொலைகளுக்கு எப்படி ஒரு தீர்வு கிடைக்கும்? ஆனா நம்ம என்ன சொல்றோம், நீங்க பாதிக்கப்பட்ட தரப்பு பக்க மக்கள் எப்பயும் நில்லுங்க. ஒண்ணுல பரந்தூர் விமான நிலையத்துல அரசாங்கம் இப்ப திமுக வந்து ஆட்சியில் இல்லாத போது ஒரு மாதிரி பேசுது, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு மாதிரி பேசியது, டங்ஸ்டனுக்கு எப்படி பேசுறாங்களோ அது மாதிரி மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம என்ன சொல்றோம், பரந்தூர் விமான நிலையம் நாம் மக்கள் பக்கம் தான் நிக்கணும். இத்தனை நீர்நிலைகளை அழித்து, ஏன்னா இன்னைக்கு பார்க்கிறோம் ஒரு சிறு மழைக்கே வந்து தமிழகம் சென்னை எவ்வளவு தத்தளிக்குது, தமிழகம் எவ்வளவு தத்தளிக்குதுங்கிற பார்க்கிறோம். நீங்க பதிமூணு நீர்நிலைகளை அழித்து அதன் மேல பரந்தூர் விமான நிலையம் கட்ட போறேன்னு சொல்லி சொல்றீங்க. நீங்க ஒரு நாள் மழைக்கே வந்து இங்க பிளைட் வர மாட்டேங்குதுங்க, மேல பிளைன் சுத்திட்டு இருக்குங்க, பதிமூணு பிளைட்டை கேன்சல் பண்றோம், இதெல்லாம் சொல்லி சொல்றீங்க. மீனம்பாக்கத்துக்கே அந்த கதினா நாளைக்கு பரந்தூர்ல இந்த பிரச்சனை வராதுங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? அதனாலதான் நம்ம எல்லா பிரச்சனையிலும் மக்கள் பின்னாடி நிற்கணும்னு சொல்லி சொல்றோம். அப்ப அந்த மக்கள் பின்னாடி நிற்பதுதான் நம் சரியான அரசியல் அப்படிங்கிற அந்த பாதையில போகும் பொழுது நாம் எந்த இவங்களை விட்டுறலாம் அவங்கள விட்டுறலாங்கிறது இன்க்ளூசிவ் Politics, அனைவரையும் உள்ளடக்கிய அரசியல் என்பதை நோக்கி தான் தமிழக வெற்றி கழகம் பயணிக்கிறது.
நீங்க குறிப்பிடும் போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, தமிழ் தேசியத்துக்கும் சரி திராவிடத்துக்கும் சரி ஒரு வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த வாக்கு வங்கியை நோக்கி தமிழக வெற்றி கழகம் தங்களுடைய கொள்கை தலைவர்களை கட்டமைச்சிருக்காங்களாங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா பாஜகவுக்கோ தேசிய தேசியம் பேசக்கூடிய கட்சியான பாஜகவுக்கோ இந்துத்துவாவுக்கு வந்து வாக்கு வங்கி இல்ல, அதனால அங்கேயிருந்து நாங்க கொள்கை தலைவர்களையோ சுத்தாந்த கொள்கைகளை எடுத்துக்கல, தமிழ்நாட்டுல இது உங்க ரெண்டு பேருக்கு தான் வாக்கு வங்கி இருக்கு, அதனால இந்த கொள்கை தலைவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லைங்க, நீங்க அப்படி அப்படி அப்ப அப்படி இந்த இடத்துல தமிழ் தேசிய தலைவர் நீங்க யாரை சொல்லுவீங்க? இப்ப அஞ்சு பேரை நாங்க வச்சிருக்கிறோம். நாங்க வீரமங்கை வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள், காமராசர், அம்பேத்கர், பெரியார் வச்சிருக்கோம். இந்த இடத்துல தமிழ் தேசிய தலைவர் நீங்க யாரை சொல்ல முடியும்? யாரையும் சொல்லவே முடியாது. நீங்க தமிழுக்காக போராடிய மன்னர்களோட புகைப்படங்கள் வெளியே இருந்தது, அது ஒரு விஷயம். ஆனா தமிழ் தேசிய தலைவர்களை கொள்கை தலைவர்களாக மட்டும் இல்லை, அதுதான் நாங்க சொல்றோம். இல்ல இது முழுக்க முழுக்க இது வந்து திராவிட காமராசர் அவர்களை திராவிட தலைவர் மட்டும்தான். நீங்க பெரியார் அவர்கள் சொல்லும் பொழுது பச்சை தமிழன் சொல்லி சொன்னார், இல்ல வந்து அவர் திராவிடோட கோ கோட்பாடுகளை எடுத்துக்கிறாருன்னு சொல்லி சொன்னார். அதற்காக அவர் வந்து முழுக்க முழுக்க திராவிட தலைவரோ இல்ல வந்து தமிழ் இல்லை. இவர்கள் எல்லோருமே மக்களுக்காக போராடியவர்கள், ஜாதி மத ஏற்றத்தாழ்வுகள் எதிர்த்து போராடியவர்கள். இவர்கள் வந்து இப்ப அஞ்சலை அம்மாள் அவர்களும் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களும் எல்லா கட்சிகளும் பெண்களை குறித்து பேசுறாங்க, பெண்களை வாக்கு வங்கியா பார்க்கிறாங்க, பெண்களை அதிகாரப்படுத்துறாங்களா கேட்டீங்கன்னா இல்லை. அதுதான் நம்ம ஒரு மாற்றம் சொல்றோம். தலைவர்கள் பேசும்பொழுது முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்பது கட்சி பொறுப்புகளிலும் நாங்க வந்து நாளைக்கு தேர்தல் அரசியலும் கொடுப்போம்னு சொல்லி சொன்னாரு. இது யாருமே முன்வைக்க மாட்டேங்கிறாங்கல்ல. அதிகாரத்திற்கு பெண்களை கொண்டு வர வேண்டும்ங்கிற பார்வையே இல்லை இல்ல. அப்ப அதை செய்ய வேண்டும் என்று தலைவர் விரும்புகிறார். அப்ப அதை நோக்கி செய்யணும்னா நீங்க முதல்ல கொள்கை தலைவரா முதல்ல பெண்ணை நீங்க பாருங்க. அதே பண்ண மாட்டேங்கிறீங்களே. ஆண்களை மட்டும் நீங்கள் அம்பேத்கரைட்டா இருக்கலாம், நீங்க வந்து பெரியாரிஸ்டா இருக்கலாம், ஏன் அஞ்சலை அம்மாளிஸ்டா இருக்கக்கூடாதா? ஏன் வீரமங்கை வேலுநாச்சியாரிஸ்டா இருக்கக்கூடாதா? ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவங்களும் நாட்டுக்காக போராடியவர்கள். அஞ்சலை அம்மாளுடைய தியாகம் எல்லாம் அவ்வளவு ஈஸியாக மறக்கக்கூடியதா? இன்னும் சொல்ல போனா நீங்க மொழிப்போர் தியாகத்திற்கே நீங்க தனலட்சுமி இன்னும் எவ்வளவோ பேர் எவ்வளவு போராடினாங்க. அவங்களோட பேர்களாவது யாருக்கா தெரியுமா? பெண் தலைவர் அவ்வளவு போராடி. இன்னும் இன்னும் சொல்ல போனா பெரியார் அவர்களுக்கு பட்டம் எங்கே கொடுக்கப்படுகிறது? தர்மாம்பாள் தானே கொடுக்குறாங்க. அந்த பெண்களுடைய மாநாட்டில் தானே நடக்குது. அப்ப அவர்கள் குறித்து நீங்க ஒன்னும் இல்லை, ஒரு புகைப்படம், நீங்க தனலட்சுமி அவர்கள் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மொழிப்போருக்காக உயிர் நீத்தவர்கள். அவருடைய புகைப்படம் ஒண்ணு கூகுள்ல இருக்கான்னு பாருங்க, உங்களால கண்டுபிடிக்க முடியாது. தர்மாம்பாள் மற்றவர்களுடைய புகைப்படங்கள் ரொம்ப அரிதாக தான் கிடைக்கும். அந்த மாதிரிதான் இருக்கு. நீங்க போய் ஆஹ் நம்ம இதுல கிண்டியில இருக்கிற அந்த மொழிப்போர் தியாகிகளோட போட்டோக்கள்ல பாருங்க, பெண் பெண் தலைவரோட போட்டோக்களே இருக்காது. அப்படிதான் நம்ம பெண்களை இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு வரோம். அது மாற வேண்டும்ங்கிற ஒரு சிந்தனை வருகிறது. அது மாறணும்னா அடிப்படையில நீங்க என்ன பண்ணணும், நீங்க பெண்களை கொள்கை தலைவராக ஏற்க வேண்டும் சொல்லி சொல்றோம். நீங்க இதை வந்து விமர்சிக்கும் பொழுது நீங்க வந்து இல்ல இல்ல இந்த கணக்குகளுக்காக விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது எப்படி? இன்னொன்னு, நீங்க பாஜகவிற்கும் நீங்க எந்த எந்த போராட்டத்தையும் முன்னெடுத்தது கிடையாது, சுதந்திர போராட்டத்தில் அவர்கள் பங்கெடுத்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கான கொள்கையும் கிடையாது, கொள்கை தலைவரும் கிடையாது, முரணான கொள்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்னு, தேசியம் தேசியம் என்ன தேசியத்தால சாதிக்க முடிந்தது என்னன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப வந்து நீங்க நமக்கு கச்சத்தீவு பிரச்சனை இருக்கு, இல்ல வந்து முல்லை பெரியார் பிரச்சனை இருக்கு, காவிரி பிரச்சனை இருக்கு, தேசியத்தால தீர்த்துட்டீங்களா? நீங்க தேசியத்தால தீர்க்க முடியல உங்களை. நீங்க வந்து சொல்லலாம் நாங்க வந்து காவிரி பிரச்சனை தீர்த்துட்டோம். எங்க தீர்த்தீங்க? பிப்ரவரி மாசத்துல மறுபடியும் சிக்கல் ஆரம்பிக்கும், வெயில் அடிக்கும். கர்நாடகா என்ன சொல்லுவாங்க, தண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. கர்நாடகா காங்கிரஸ் கொஞ்சம் தண்ணி கொடுக்க வந்தாலும் நீங்க அதுவே அதுவே வந்து நமக்கு நம்ம ஏமாத்துற செயலாக இருந்தாலும் பாஜக கர்நாடகா பாஜக வேண்டாம் வேணாம்னு சொல்லி சொல்லுவாங்க. தேசிய தலைவர் வந்து போய் சொல் பேசுவாரா, கர்நாடகா பாஜக நீ செய்யற தப்புப்பா, கோர்ட் ஆர்டரை வந்து நீ ஃபாலோ பண்ணுப்பான்னு சொல்லுவாரா? சொல்ல போறது கிடையாதுல்ல. இப்ப தேசியத்தால் நீங்கள் சாதித்தது என்னங்கிற பெரிய கேள்வியா இருக்குல்ல.
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கட்சிகள் யாரும் மக்களுக்காக, பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்ற தமிழக வெற்றி கழகம் ஒரு புது கொள்கையோட ஒரு புது சித்தாந்தத்தோட வந்திருக்கலாம். தயிர் சாதத்தையும் ரச சாதத்தையும் கலந்து கொடுத்தா அது ஒரு புது டிஷ்ன்னு சொல்லிட முடியுமா? ஒண்ணு தயிர் சாதம்னு சொல்லணும், இல்லைன்னா ரச சாதம்னு சொல்லணும். ரெண்டுத்தையும் கலந்து கொடுத்தா அது எப்படி வந்து சரியா இருக்கும்? அது எப்படி வந்து சாப்பிட முடியும்? மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க? இந்த மாதிரி கொள்கை கொண்டது அரசியல் வந்து உலகத்துல யாருமே ஜெயிச்சது இல்ல அப்படின்னு சொல்றாரு.
இல்லைங்க, அதான் சொல்றேன்ல, நீங்க இந்த இந்த உணவு குறித்து பேசுவதால் நீங்க என்ன சொல்றீங்க, நான் சொல்ற உணவு மட்டும் நீ சாப்பிட்டா போதும், நான் உனக்கு வாயில திணிக்கிறேன், அதை மட்டும் நீங்க செஞ்சா போதும், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே தேர்வு, ஒரே மொழி, ஒரே உணவு, இதை நோக்கி நீங்க போறீங்க. நாங்க அப்படி இல்லை, பன்முகை பன்முக கலாச்சாரம் கொண்டு ஒரு விஷயம். அப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, மக்களுக்கு தெரியும் நாங்க சொல்ற விஷயங்களை எப்படி எடுத்துக்கணும், எதை ஒன்னா எடுத்துக்கணும், எதை ரெண்டா எடுத்துக்கணும், இது மூணா எடுத்துக்கணுங்கிறது நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும். அதன்படி நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். நீங்க வந்து இது சாம்பார் என்ன குழப்பம் உங்களுக்கு வருது? இது எல்லாமே சாதம் தான், எல்லாம் சாப்பாடு தான். முதல்ல இப்ப சாப்பாட்டுல நீங்க எந்தெந்த இடத்தில் எந்தெந்த கொள்கைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும், எந்த இடத்துல தமிழ் தேசியம் பேசுறோம், எந்த இடத்துல திராவிடம் பேசுறோம்னு மக்களுக்கு தெரியும். அதை வந்து மதிக்கக்கூடிய கட்சியாக நாங்கள் இருக்கின்றோம். நாங்கள் பேசுகின்ற கொள்கைகள் எல்லாமே மக்களுக்கானது மட்டும்தான். இது வந்து எங்கிருந்து வருகிறதா, மண்ணிலிருந்து வருகிறது. எல்லா கட்சிகளுக்கும் இந்த மண்ணுக்கு என்ன தேவையோ அதை தான் நாம் எடுத்துக்கணும். அதுல இவங்க செய்யறவங்க ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கோம், செய்யறாங்களா இல்ல செய்யல. இப்ப செய்யாத போது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு புது ஃபோர்ஸ் வந்து செய்யும். அதுதான் இயற்கையாகவே அது புது ஃபோர்ஸ் வந்து செய்யும். அந்த புது ஃபோர்ஸா தமிழக வெற்றி கழகம் இருக்கும். அதுல வந்து நீங்க ரசசாதம் எடுத்துட்டீங்க, சா நீங்க அப்ப அப்படி கூட செய்யறது இல்லையே. நீங்க சம்பந்தமே இல்லாம நீங்க நான் ஏதோ ஒண்ணு திணிக்கிறேன் அதை நீங்க எடுத்துக்கன்னு சொல்லி சொல்றீங்க. நாங்க அப்படி சொல்லல. மக்களுக்கு முதல்ல சாம்பார் சாதம் சாப்பிடணும், அப்புறம் ரசம் சாப்பிடணும், அப்புறம் தயிர் சாதம் சாப்பிடணுங்கிறது மக்களுக்கு நிச்சயமாக தெரியும். அதன்படி தமிழக மக்கள் என்ன விருப்பப்படுகிறார்களோ அதன்படிதான் தமிழக வெற்றி கழகம் செயல்பாடுகள் இருக்கும். நீங்க திணிக்க நினைக்கிற விஷயங்களை எங்களின் மீது நீங்கள் திணிக்க முடியாது.
ஆஹ் டிசம்பர் ஆறாம் தேதி அம்பேத்கர் குறித்த புத்தக வெளியீட்டு விழால thirumavalavan அவர்கள், vijay இரண்டு பேருமே ஒரே மேடையில கலந்துக்கிறதா இருந்தது. ஆஹ் லாஸ்டா இது சம்பந்தமா thirumavalavan அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில ஒரே மேடையில ரெண்டு பேரும் மேடையை பகிர்றதுனால வந்து அரசியல் கூட்டணி அப்படிங்கிறது அரசியல் அறியாமை, இது எதுவுமே தெரியாதவங்க பேசக்கூடிய பேச்சு, ஒரு அறிவொளிகள் சார்ந்த ஒரு பேச்சுன்னு சொல்லி கடுமையான ஒரு கோபத்தை, விமர்சனத்தை முன் வச்சிருந்தார். ஆனா அந்த அறிக்கை வந்து உறுதிப்படுத்துற மாதிரி இருந்தது, ஆறாம் தேதி நிச்சயமா கலந்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா இப்ப ஆறாம் தேதி thirumavalavan அந்த பங்கன்ல கலந்துக்கல, vijay அவர்கள் கலந்துக்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. thirumavalavan திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இந்த கேள்வி நியாயமா விசிக தரப்புல இருந்தா அந்த பதில் சொல்லணும். பட் ஆனா நம்முடைய கருத்து என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க முதல்ல இருந்தே இந்த இன்னும் சொல்லப்போனா அவர் ரொம்ப டீட்டெயிலா ஃபர்ஸ்ட் ஒன்று பேசினாரு. இந்த நிகழ்வு என்பது முதல் ஏப்ரல் பதினான்காம் தேதி இன்றைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து புத்தகத்தை வெளியிடுறதாகவும் இவர் பெற்றுக்கொள்வதாகவும் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதற்கு பிறகு தேதி தள்ளி போனுச்சு. இந்த தேதி முடிவான பொழுது எங்களுடைய மாநாடு நடக்கவில்லை. இந்த எங்களோட தலைவர் அந்த போட்ட அந்த பொலிட்டிக்கல் பாம்புங்கிறது அப்ப இல்லை. அதற்கு பிறகுதான் காட்சிகள் மாறியது. அவசர அவசரமாக thirumavalavan அவர்கள் ஆஃபர் டிமாண்ட் நீங்க என்ன முந்திக்கிட்டு எழுதுனீங்களா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அவசரமாக எழுதினார். ஏன்னா அந்த விஷயம் என்பதில் நாங்கள் தெளிவுபடுத்த விரும்பியது என்பது, நாங்க எலக்டோரல் Politics ல பிரைமரி ஃபோர்ஸ், தேர்தல் அரசியல நாங்கள் முதன்மை சக்தியாக தனிப்பெரும் கட்சியாகவே மெஜாரிட்டியா நாங்கள் ஜெயிப்போம் அப்படிங்கிறதா நாங்கள் சொல்ல வந்த முதல் விஷயம். அரசியல் சூழல் மாறும் பொழுது யாரேனும் எங்களை நோக்கி வந்தால் அவர்களை நாங்கள் அரவணைத்து செல்வோம், அவர்களை அடிமையாக பார்க்க மாட்டோம், அவர்களுக்கு நம்ம அமைச்சரவையில் பங்கு கொடுப்போம் அப்படிங்கிறதா நம்மளோட நிலைப்பாடாக இருந்தது. அது நம்ம அவருக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்கா விசிகவை நோக்கி போட்ட குண்டு அல்ல. இது எல்லா கட்சிகளுக்குமே நம்ம வந்து யாரெல்லாம் எங்களை நோக்கி வருவதற்கு தயாராக இருக்கிறார்களோ, சின்ன கட்சி பெரிய கட்சி அதெல்லாம் கிடையாது, யாரெல்லாம் நோக்கி வருகிறார்களோ வாங்க, கொள்கை ரீதியாக நமக்கு பெரிய முரண்கள் இல்லாட்டி நம்மளாம் சேர்ந்து பயணிப்போம் தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம சொல்லப்பட்டது. இதுல நீங்க அவர் அவசர அவசரமாக இது கொள்கை டிமாண்ட் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு தினம் தினம் செய்தியாளர்கள் சந்திக்கும் பொழுது இல்ல நான் இந்த கூட்டணி தான் இருக்கேன், இந்த கூட்டணி இருக்கேன்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு கட்டாயத்துக்கு உள்ளாக்கப்பட்டார். என்னன்னா ஒரு ஒரு அரசியல் மேடை, ஒரு அரசியல் மேடை கூட அல்ல, அது ஒரு புத்தக மேடை. புத்தக வெளியீட்டு மேடையில் இரு தலைவர்கள் சந்தித்துக் கொள்வதால் மட்டுமே ஒரு கூட்டணியே மாறிடும் அப்படிங்கிற அளவிற்கு இருக்கான்னு அவருடைய வார்த்தையில தான் நானே கேட்கிறேன். அந்த அளவிற்கு மோசமாக தான் இந்த அரசியல் பார்வை இங்க இருக்கா அப்படி கேட்டீங்கன்னா ஆம் இருக்கிறது. யாருக்குன்னா திமுகவிற்கு இருக்கிறது. இப்ப திமுக குரலாக இவர் பிரதிபலிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். முதல்ல இவரே சொல்றாருல்ல, எங்க இதுல ஒரு மாறிடுமா? ஒண்ணும் இல்லைங்க, நாளைக்கு இதே ஒரு வீட்டு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு கல்யாண மேடை, யாரோ ஒரு ஒரு பொதுவான தலைவருக்கு, அந்த தலைவர் வீட்டு ஃபங்க்ஷன்ல நாளைக்கு எங்க தலைவரும் கலந்துக்கிறாரு, தோழர் thirumavalavan அவரும் கலந்துக்கிறாரு, இல்ல வேற சில தலைவரும் கலந்துக்கிறாங்க. அவங்க இவ்வளவு ஒன்னா பாத்துட்டாங்கப்பா, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுப்பா, கூட்டணி முடிஞ்சிருச்சுப்பா, பேரம் பேசிட்டாங்கப்பா, இல்ல கூட்டணி ஒப்பந்தம் போட்டாங்கப்பா, கையெழுத்து போட்டாங்கப்பா, இப்படி நடக்குமா? இது நடக்காது. பேசுவாங்க, ஆமாங்க, சில பேர் இப்போ ஒண்ணு இல்லை, இதே மேடையில ரெண்டு பேர் சேர்ந்துதான் என்ன பேசியிருப்பாங்க, கட்சி எப்படி போயிட்டு இருக்கு, உங்க கட்சியோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி போகுது, அடுத்தடுத்து என்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க, தேர்தல் அரசியல் என்ன பண்ண போறீங்க, இதுதான் பேசுவாங்க. அதே மாதிரி இவரும் கேட்டிருக்கலாம். நீங்க அம்பேத்கர் அவர்களை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு வருகின்ற ஒரு கட்சியாக நம்ம இருக்கோம். அம்பேத்கர் அவர்களை ஏற்கனவே கொள்கை தலைவர் ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சி. அப்போ இந்த இரண்டு தலைவர்களும் அந்த மேடையில் நிற்பதுதான் சரியான ஒரு தருணம், சரியான ஒரு புள்ளியில இணைச்சிருக்காங்க. ஆனந்த் விகடனும் நீங்க வந்து வாய்ஸ் ஆஃப் காமனும் பண்றாங்க. அந்த நேரத்தில் இல்ல நான் வந்து விலகி நிற்கிறேன்னு சொன்னா இது உண்மையிலேயே யோசிச்சு பாருங்க, thirumavalavan சார்ந்தவர்களோ இல்ல விசிக தோழர்களோ இல்ல வந்து மக்களை எப்படி பார்ப்பாங்க, பொதுமக்களை எப்படி பார்ப்பாங்கன்னா, இல்லைங்க இவர் அம்பேத்கரோட ஃபங்க்ஷனை இவர் எப்படி புறக்கணிக்கிறாரு? ஏன்னா அந்த புத்தகத்தில் இவரும் கட்டுரை எழுதியிருக்கிறாருங்கிற செய்திகள் வருது, அவரும் ஒரு சில விஷயங்கள் எழுதியிருக்காரு. அப்போ தான் எழுதி இருக்கின்ற அந்த விஷயங்களை கூட அவர் புறக்கணிக்கிறாரா? இன்னொன்னு, இந்த இந்த புத்தகம் என்பது என்ன? எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர். அம்பேத்கர் அவர்கள் சிறு வயதிலிருந்து ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் எவ்வளவு பாதிக்கப்பட்டார், இந்த பொதுமக்களின் விடுதலைக்காக அவர் எவ்வளவு போராடி இருக்கிறாரு, இன்னும் நம்ம என்னென்ன போராட்டங்கள்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது, அவரோட ஆரம்ப காலத்திலிருந்து கடைசி கட்டம் வரைக்கும் என்ன எவ்வளவு போராடி இருக்காரு, எவ்வளவு படிச்சிருக்காரு, மக்களுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கிறாரு, அன்னைக்கு பட்டியலின மக்கள் எவ்வளவு மோசமாக கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், இன்றும் அந்த கொடுமைகள் ஏன் சில கொடுமைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது போன்ற எல்லா விஷயங்களையும் பேசக்கூடிய, பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய புத்தகமாக இது இருக்கின்றது. இப்ப அந்த புத்தகத்தை இவர்கள் இருவரும் வெளியிடுவதுங்கிறது ரொம்ப சால பொருத்தமாக இருந்திருக்கும். ஆனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டு இல்ல வேண்டான்னு சொல்வது, நீங்க வந்து உண்மையிலே எங்க தலைவரை வந்து புறக்கணிக்கிறீங்களோ இல்ல அந்த இந்த விழாவை புறக்கணிக்கிறீங்களோ சொல்லிட முடியாது. அம்பேத்கர் அவர்களை புறக்கணிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து விடாதா? அது வந்து உண்மையிலே வருத்தத்திற்குரிய விஷயமாகத்தான் இருக்கிறது.
அப்போ இது திமுகவுடைய அழுத்தம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? திமுக சொன்னதுனால thirumavalavan பங்கேற்கலையா?
அவன் வேற என்ன எப்படி சொல்றது? நீங்க அவரே தானே சொல்றாரு. முதல்ல வந்து யோசிக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு, நான் வந்து கலந்து ஆலோசிட்டு சொல்றேன்னு சொல்றாரு, அதுக்கு பிறகு வந்து வரேன்னு சொல்லி சொல்றாரு, அதுக்கு பிறகு வரலன்னு சொல்லி சொல்றாரு. ஏன் இத்தனை ஸ்டாண்ட்? நீங்க இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற ட்வீட் அந்த வீடியோ போடும் போதே முதல்ல போடுறாரு, டெலிட் பண்றாரு, திரும்ப ஒரு வாசகங்கள் மாறி போடுறாரு, டெலிட் பண்றாரு, மூணாவது தடவை போடுறாரு. நீங்க எப்பொழுதுமே thirumavalavan அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னதே கிடையாது. என்னங்க ஆச்சுன்னா எங்க அட்மின் போட்டாருன்னு சொல்லி சொல்றாரு. இந்த அட்மின் போட்ட விஷயம்லாம் யார் பேசுறா நமக்கு தெரியும். thirumavalavan என்னைக்காவது பேசியிருக்காரா? பேசல. அப்ப ஏன் இந்த தடுமாற்றம் உங்களுக்கு வருகிறது? இன்னொன்னு, நீங்க அந்த கட்சியில அந்த குரலுக்கு நீங்க ஆதவ அர்ஜுனன் அந்த விஷயத்தை எடுத்து பேசும் பொழுது அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு தளம் வருகிறதா? நிச்சயமாக வருகிறது.
நீங்க நீங்களே சொல்றீங்க எங்களுடைய கொள்கை முழக்கம் எவ்வளவு வருஷத்துக்கு நீங்க கொள்கை முழக்கம்னு சொல்லும் பொழுது இதை இத்தனை வருஷத்துல அச்சீவ் பண்ணுவீங்கன்னு ஒரு டார்கெட் வேணும்ல உங்களுக்கு. ஓகே, பத்து வருஷத்துல அச்சீவ் பண்ண போறோம், பதினஞ்சு வருஷத்தை அச்சீவ் பண்ண போறோம். அவங்க சொல்றாங்க, ஆமாம் thirumavalavan அவர்களை முதலமைச்சராக்குவதுதான் எங்களுடைய கனவு. எப்ப பண்ணுவீங்க அதை? எப்ப பண்ண போறீங்க? அதுக்கு நீங்க என்ன என்னென்ன முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கீங்க? இல்ல நாங்க வந்து நாலு சீட்டு ஆறு சீட்டுக்கு போய் நின்னுகிட்டே இருக்க போறோம், ரெண்டு சீட்டுக்கு நிக்க போறோம்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த கனவை நீங்க ரீச் பண்ணவே முடியாது. கடைசி வரைக்கும் நீங்க சட்டமன்ற உறுப்பினர்களா இருந்தால் மட்டும் போதுமானது எங்களுக்கு அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு நீங்க தள்ளப்படுறீங்க. இல்லை, இது ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க இன்னைக்கு திமுகவும் சரி அதிமுகவும் சரி கூட்டணி கட்சிகள் இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாதுங்கிற நிலை இருக்கிறது. அப்ப அந்த நிலையை நீங்கள் ஏன் பயன்படுத்திக் கொள்ள, இப்போ இந்தியா கூட்டணி இன்னைக்கு ஒருவேளை சப்போஸ் ஜெயிச்சிருந்தாங்கன்னா திமுக சொல்லியிருப்பாங்கல்ல, ஸ்டாலின் கேட்டிருப்பார் இல்லையா, எனக்கு வந்து இந்த மினிஸ்ட்ரி கொடுத்துருங்க. சொல்ல போனா thirumavalavan அவர்கள் கூட ஒரு மினிஸ்ட்ரி வாங்கியிருந்தாலும் வாங்கியிருக்கலாம், இல்ல ரவிக்குமார் அவர்கள் யாரோ ஒருத்தர் கொடுங்கன்னு சொல்லி சொல்லிருக்கலாம். அதே மாதிரியான ஒரு விஷயம் இங்க மாநில அரசியல்ல ஏன் நடக்க மாட்டேங்கிறது நம்முடைய கேள்வியாக இருக்கின்றது. நீங்க எல்லாம் சேர்ந்தா இந்தியா கூட்டணிக்கு கான்ட்ரிபியூட் பண்றீங்க, இந்தியா கூட்டணி ஒரு ரெசிப்ரோகேட் பண்ணுது, நீங்க அதை வாங்கிக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்களெல்லாம் சேர்ந்துதான் திமுகவின் ஆட்சியில் கொண்டு வருகிறீர்கள். நீங்கள் ஏன் மறுபடியும் அதற்கான பலனை எதிர்பார்க்காமலோ அல்லது பலனை அனுபவிக்காமலோ இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. அந்த கேள்வி என்பது நியாயமானது. அது வந்து விசிக மட்டுமல்ல, எல்லா கட்சிகளுக்கும் பொருத்தமானது. ஆனால் எல்லா கட்சிகளும் அவசர அவசரமாக இந்தியா கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் ஓடி வந்து என்ன சொல்றாங்க, இல்லைங்க வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி சொல்றாங்க. இது எல்லாமே அவருடைய சுயமான குரலா திமுகவின் குரலா என்றால் நிச்சயமாக திமுகவின் குரலாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
நிச்சயமா இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.